குற்றம் பார்க்கக்கூடிய மனம். பல பேர் பார்த்தீங்கன்னா குற்றத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த குற்றம் பார்க்கக்கூடியவர்களுக்கு சுற்றம் இருக்காது. அதாவது நமக்கு ரொம்ப குறை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருந்தாங்கன்னா பக்கத்தில் யாருமே இருக்க முடியாது. இந்த குறை கண்டுபிடிக்கிறவங்களை பார்த்தாலே தனுசு ராசிக்கு பிடிக்காது. ஒன்று, குறைய திருத்துறதுக்கு ஏதாவது ஐடியா கொடுக்கணும், அதை கொடுக்க மாட்டான். குற்றத்தையே சொல்லிக்கிட்டு இருப்பான். நீ இதை பண்ண, அதை செஞ்ச, ஏன் இப்படி இருக்கிற, ஏன் இப்படி போகிற, நீ ஏன் விளங்கலை, தலையெழுத்து. எப்படி தலையெழுத்து? நிறைய வார்த்தைகளை இப்படி கேட்கணும். தனுசு ராசிக்கு நிறைய இந்த வார்த்தைகளை, அபவார்த்தைகளை மற்றவங்க பேசுகிறத கேட்க வேண்டியதே ஒரு பொழப்பாக இருக்கும். காலையில் பொழுது விடிஞ்சு பொழுது போய் நல்லது எவனாவது பேசுகிறானாங்கிறத விட நம்மளை பற்றி எவன் கழுவி ஊற்றுறாங்கிறது தான் பிரச்சனையாக இருக்கும். எது நல்லா பேசுவான், சொந்தக்காரனாக இருப்பான், நண்பனாக இருப்பான், மாப்பிள்ளை நீ இப்படி பண்ணியிருக்கலாம் மாப்பிள்ளைன்னுவான். நமக்கு அப்படியே அடி வயிறுலேருந்து எரியும். ஏண்டா நான் இதை திரும்பி உன்கிட்ட கேட்குறதுக்கு எவ்வளோ நாடி ஆகும்னு. ஆனால் பேச முடியாது நம்மளால். நல்ல சாப்பாடே வாங்கி கொடுப்பான். சாப்பாடை வாங்கி கொடுத்துட்டு கடைசியில் ஒரு வார்த்தை சொல்லுவான், நீ இப்படி சொல்லியிருந்தீன்னா கரெக்டாக இருக்கும், நீ ஏன் அந்த இடத்துல விட்டுட்ட அப்படின்னுவான். பழசெல்லாம் கிளறுவாங்க. இப்படி பல பிரச்சனைகளுக்கு நடுவே தான் தனுசு ராசி வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா முள் படுக்கை. பீஷ்மர் எப்படி முள் படுக்கையில் படுத்திருந்தாரோ அதே மாதிரி முள் படுக்கை. ஆனால் உண்மையிலே நீங்களும் பீஷ்மர் தான், பிதாமகர்கள் தான். இது எப்படின்னா எல்லாரையும் தெரிந்து கொண்ட பிதாமகர்கள். அப்புறம் ஒரு கட்டத்தில் தனுசு ராசிக்கு ஒரு முடிவாயிடும். தனுசு ராசிக்காரங்களும் ஒரு காலத்தில் இவ இப்படி தான் ஐயா, இவர் இப்படி தான் ஐயா, இந்த ஒரு டேலண்ட் விஷயங்கள். அதாவது பார்த்திங்கன்னா இந்த டேலண்ட் யாருக்குமே வராது. ஒரு ஆள் இப்படி தான் கண்டுபிடிக்கிறதுக்கே ரொம்ப நாள் ஆகும். இது தனுசுக்கு மட்டும் பட்டுன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. அப்புறமா என்ன பண்ணுவாங்க, யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கலாம். இப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்கள் தொடர்ந்து சில ஃபெயிலியரை சந்திப்பாங்க. ஏன் இந்த ஃபெயிலியர் ஏன் நடக்குது அப்படின்னா, கான்சன்ட்ரேஷன் பவரை இப்போ நம்ம அதிகப்படுத்தணும். நம்ம ஜாதகத்தில் முதல்ல ஜாதகத்தை குறை சொல்கிறத நிப்பாட்டிடுங்க. என் ஜாதகம் சரியில்லை சார், என் கட்டம் சரியில்லை சார், எனக்கு நேரம் சரியில்லை சார், எனக்கு கிரகங்கள்லாம் சரியில்லை சார், இந்த வேர்டை முதல்ல நிப்பாட்டுங்க. நம்ம ஒரு ரமணா படத்தில் முருகதாஸ் டைரக்டர் நினைக்கிறேன், சரியாக ஞாபகம் வச்சுருக்கானான்னு தெரியல, ஏஆர் முருகதாஸ், அவர் ஒரு வசனம் எழுதியிருப்பார். டைரக்டர் அவர் தானே, விஜயகாந்த் ஐயா பேசியிருப்பார். அதாவது ஒரு இடத்துக்கு போயிட்டோம், எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுறேன், எனக்கு இதை காப்பாற்றி கொடுங்கன்னு கேட்கக்கூடாதுன்னு ஒரு அற்புதமான வார்த்தை, அற்புதமான வார்த்தை அது. அதை ரொம்ப யோசிக்கிறவங்க எல்லா இடத்துலையும் அந்த வேர்டு வந்து போய் சேரும்.
அப்போ ஒரு ஜாதகம் சரியில்லை அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களால் முன்னேறவே முடியாது. நான் நண்பர்களே, என் உறவுகளே, நான் கொஞ்சம் அழகாக ஒரு அழுத்தமாக சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. முதல்ல உங்களுடைய மைனஸ் என்னென்னா, சார் எனக்கு இதெல்லாம் வராது சார், சார் இதுக்கெல்லாம் நான் ராசி இல்லை சார், எனக்கு இதெல்லாம் அமையாது சார், என் ஜாதக கட்டம்லாம் நல்லாவே இல்லை சார், ஏன்டா பிறந்தோன்னு இருக்குது சார். இந்த வேர்டெல்லாம் தயவு செய்து தூக்கி போடுங்க. இன்றைக்கி ஜீனியஸ் எல்லாம் இருக்கிறாங்களே, நம்மளாம் சொல்கிறோமே டாட்டா பிர்லா அம்பானின்னு சொல்கிறோமே, அவங்களாம் இது மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. அவங்களாம் இதை ஃபீல் பண்ணுறதுக்கே அவங்களுக்கு டைம் இருக்காது. அவங்களாம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஏன்டா பிறந்தோம் நாம் நினைக்கிறோம், ஏன் பிறந்தோம் ஏன் பிறந்தோன்னு கண்டுபிடிச்சிருப்பாங்க அவங்கெல்லாம். இந்த குடும்பத்தில் நான் ஏன் பிறந்தேன், நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நினச்சி உள்ளே வந்திருப்பாங்க. இப்போ நம்ம அப்படி செய்யணுங்க சுவாமி. அதை விட்டு இப்போ நம்ம குறை கண்டுபிடிக்க வேண்டாம். அதையே இன்னொருத்தவங்கள்ட்ட போயிட்டு இது நான் ஏங்க இப்படி இருக்கேன்னு கேட்டால் அவன் அதை விட நான் அதிகமாக பேசுவான். இன்றைக்கி நம்மளை கை கொடுத்து தூக்கி விடுவதற்கு யாராவது இருக்காங்களான்னு கேட்டால் வாய்ப்பு குறைவு. உன்னை தூக்கி விடக்கூடியவர்கள் ஒன்னால் ஏதாவது ஆதாயம்னா தூக்கி விடுவான், இல்லைன்னா உன்னை கண்டுக்காமல் போய்கிட்டே இருப்பான். ஒரு நம்ம வந்து ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருது, இல்லை வந்து ஏதோ ரோடு ஒன்று ஃபெயிலியராக இருக்குன்னா எத்தனை பேர் அந்த வழியில் போயிட்டுருப்போம். ஒரு பாறாங்கல் கிடக்கும் ரோட்டில், சாயந்தரம் 5 மணி பொழுது நடந்த உண்மை. நான் தரங்கம்பாடியிலிருந்து நான் வந்து திருக்கடையூர் போய்கிட்டு இருக்கிறேன். சாயந்தரம் ஒரு 5:30 மணி வாக்கு ஒரு இடத்துல வந்து ரோடு போட்டுட்ருக்காங்க, மேம்பாலம். ஒரு கல் வந்து சரிஞ்சு இந்த இடத்துல கிடக்கு. அந்த இடத்துல நானும் கடந்துட்டேன். ஆனால் கடந்த நான் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், இந்த கல் மணி 5:30 ஆகுது, இன்னும் 6:30 மணி ஆயிடுச்சுன்னா அடுத்த பொழுது வரப்போகுது, பொழுது போக போகுது, அப்போ எப்படி தடுக்கி ஒருத்த உழதான் போகிறான். இது எங்கே வருது? எனக்கு இந்த கல்லை பார்த்தோன்னா ஞாபகம் இல்லை. அந்த கல்லை கடந்துட்டேன், நவுந்துட்டேன், அந்த டேர்னிங் உள்ளே போய் அந்த ஒரு பாலத்துக்குள்ளே போய் வெளியில் வரணும் வரோம். அப்போ தோணுது. தோணிட்டு நான் என்னை பற்றி சொல்கிறேன், உண்மையை தான் சொல்கிறேன். திரும்பி வந்து இந்த கல்லை எடுத்து வைக்கலை, தோணிட்டு போயிட்டு, ஏன்னா அதுக்குள்ளே அடுத்த வேலை போயிட்டேன். ஆனால் நம்ப மாட்டீங்க, போன எனக்கு ஒரு சின்ன டவுட்டு, இது என்ன ஆயிருக்குன்னு தெரியலேன்னு. முடிஞ்சிருச்சு. திருப்பி நான் அந்த வழியாக வரேன், அந்த கல் ஓரமாக நவுத்தப்பட்டிருக்கு. அப்போ யாரோ ஒரு புண்ணியமாக, யாரோ ஒரு நல்ல மனுஷன் அதை நவுத்திருக்கான் பாருங்க. யாரோ ஒருத்தன் நவுத்திருக்கான். நவுறாம அது எப்படி இந்த கல் நவுந்தது? அங்கே கண்டிப்பாக வந்து அந்த ரோடு போடுறவங்களோ இல்லை என்ஹெச்லேருந்து யாரோ வந்து நவுத்த போகிறது இல்லை. எனக்கு யோசனை தான் வந்தது. ஆனால் ஒருத்தவர் இறங்கி செஞ்சிருக்கான் சார். இப்போ இந்த தனுசு ராசிங்கிறவங்க அவங்க தான். ஒரு விஷயத்தை முடியாதுங்கிற விஷயத்தை நீங்கள் இறங்கி செய்கிற நேரம் இது.
இதுதான் பெரிய விஷயம், நம்மளுடைய புண்ணிய கணக்கு. இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு கடந்த விஷயத்தை விட, நடக்கிற விஷயத்தை விட, நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயத்து மேலே உங்களுடைய பவரை வைங்க. நிச்சயமாக அது உங்களை மிகப்பெரிய பலப்படுத்த போகுது. இந்த நேரம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்க போகுது. நான் ஒன்று பதிவில் கொடுத்துருக்கிறது என்னென்னா, ராஜ வாழ்க்கை ஆரம்பம். ஒரு மனிதனுக்கு ராஜ வாழ்க்கை எப்போ ஆரம்பமாகும்? நம்ம சுற்றி இருக்கக்கூடிய விஷயத்தை தெரிஞ்சிக்கும் போது தான் ராஜ வாழ்க்கை ஆரம்பமாகும். யார் போலியானவர்கள், யார் உண்மையானவர்கள், யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள், அது தெரிஞ்சிக்கும் போது தான். அப்போ உங்கள் ஜாதகத்தில் என்ன மைனஸ் இருந்தாலும் அந்த ஜாதகத்தை குறை சொல்ல வேண்டாம். ஜாதகத்தை ரெனியூவல் பண்ணுறதுக்கான முயற்சி ஆரம்பிக்கணும். நாம் சரியாக மாறும் பொழுது, நம்ம கிட்ட இருக்கிற ஒரு விஷயத்தை திருத்தும் பொழுது, ஒரு சில விஷயத்தை நாம் சரி பண்ணும்போது ஜாதகம் மாறிடும். இந்த உலகத்தில் நம்ம இதே ஜாதகத்தை இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் குலதெய்வம் கோயிலில் கொண்டு போய் வைங்க. ஒரு வீட்டில் ஒரு குளியலை போடுங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போங்க, சரணாகதி அடைங்க. இந்த ஜாதகத்தை நான் இது வரைக்கும் ரொம்ப சிரமப்பட்டுட்டேன், என் ஜாதகத்தை மாற்றி கொடுன்னு குலதெய்வத்திட்ட வைங்க. வேறு எந்த பரிகாரமும் பண்ண வேண்டாம். உங்கள் ஜாதகத்தில் என்ன தோஷம் இருந்தாலும் அது அத்தனை விலகிடும். இது அவ்வளோ பெரிய மருந்து. குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு அந்த ஜாதகத்தை எடுத்துருந்து பாருங்கள். அப்போ தெரியும் உங்கள் ஜாதகத்தில் எந்த தோஷமும் யாருக்கும் கண்ணுக்கே தெரியாது. ஏன்னா தோஷங்கள் அப்படிங்கிறது கிரகங்கள் எல்லாமே நம்ம செயல்களால் மாற்றப்படக்கூடியது. நீங்கள் ஒரு வாழைப்பழம் ஒருத்தவங்களுக்கு வாங்கி கொடுக்குறீங்க, ஒருத்தவங்களுக்கு உதவி பண்ண, நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த கல்லை எடுத்து போட்டார் பார்த்தீங்களா ஒருத்தர், அவருக்கு இருந்த பெரிய கண்டமே விலகி போயிடுச்சு, அவருக்கு இருந்த தோஷமே விலகி போயிடுச்சு. இதுதான் சித்தர்கள் சொல்லிக் கொடுக்குறாங்க, மகரிஷிகள் சொல்லிக் கொடுத்துருக்குறாங்க, ஞானிகள் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவ்வளோதான். நீ செய்கிற செயல்லையே உன்னுடைய பிரச்சனைகள் தீரும். லக்னத்தில் மாந்தி இருந்தால் ராமநாத சுவாமியை போய் பார்த்துட்டு வாங்க நான் சொல்லுவேன். லக்னத்தில் மாந்தி இருந்தா, ஆனால் ராமநாத சுவாமி போய் பார்த்துட்டு வா. அதான் கடலில் குளி, கிணறுல குளி, பர்வதவர்த்தினி ராமநாத சுவாமியை வழிபாடு பண்ணு, அங்கே ரெண்டு பேருக்கு சாப்பாடை போடு, திருப்புல்லானி வந்து பெருமாளை பாரு, வந்துரு அப்படின்னுவேன். ஆனால் இதுக்காக போகிற டூராக போகக்கூடாது. நான் அப்படியே போனேங்க, அங்கே அவரை பார்த்தேங்க, இவரை பார்த்தேங்க, சோரை பார்த்தங்கலாம் சொல்லக்கூடாது. இதுதான் வேலை. அப்படி செய்யும்பொழுது அந்த பரிகாரத்துக்கு பலன் கிடைக்கும். ஆனால் அதே இப்போது லக்னத்திலேயே மாந்தி இருக்குங்க, நான் குலதெய்வத்திட்ட கொண்டு போய் இந்த சாமி இந்த ஜாதகத்தை வச்சுட்டேன், அந்த பிரச்சனையும் அந்த குலதெய்வம் தீர்த்து கொடுத்துரும். அவ்வளோதான். உங்கள் ஜாதகத்தில் தோஷமே இருக்காது. இதை முதல்ல செய்யுங்க, ரெனியூவல் பண்ணுங்க உங்கள் ஜாதகத்தை ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, ஒரு 5 வருஷத்தில் என்ன நடக்க போகுதுன்னு முடிவு பண்ணுங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு ஆசைப்படுங்க. ஆசைப்படுறதுக்கு நீங்கள் இப்போ தயாராக இருங்க. ஆசைப்பட்ட பிறகு இதில் ஏன் நடக்கலை, ஏன் நடக்காதுன்னு முடிவு பண்ணுங்க. நடக்காதுன்னு கண்டுபிடிங்க. அப்போ உங்கள்கிட்ட என்னென்ன குறை இருக்குன்னு கண்டுபிடிங்க. இதை என்ன ஏற்றுக்கணும், நான் என்னென்ன தயார் பண்ணிக்கணும். ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் சார், ஒரு அரசியல் கட்சி நடத்தணும்னு ஆசைப்பட்றேன் சார், அப்போ எனக்கு ஏதோ ஒரு தகுதியை நான் வளர்த்துக்கணும். ஆசைப்படுறேன்னு இருந்தாலே அது ஜாதகத்தில் இருக்கிறதா எனக்கு ஆசை வரும். ஜாதகத்தில் இருக்கிறது மட்டும்தான் என் ஆசையில் இருக்கும். அப்போ ஆசைப்பட்டுட்டேன், அது ஜாதகத்தில் இருக்கு, அப்போ நடக்க போகுது. அப்போ நான் எனக்கு அது தயாராக இருக்கணும். நான் வந்து அதுக்கு தகுதியானவனான்னு நான் பார்க்கணும். அப்படி திரும்பி இப்படி பார்த்தா நான் யார், who I am அப்படிங்கிற கேள்வி கேட்டு பாருங்க. இதுக்கு நான் தகுதியா, எலிஜிபிளா, நான் நினைக்கிறது கரெக்டா, நான் யார் அப்படின்னு கேட்கும் பொழுது உங்களுக்குள்ளே என்ன ஆகும், அதுக்கான பதில் கிடைக்க ஆரம்பிக்கும். ஓ, இதெல்லாம் உனக்கு தேவை, இதையெல்லாம் நீ இன்னும் தயார் பண்ணிக்கணும், இதையெல்லாம் கற்றுக்கணும், இதெல்லாம் லேர்ன் பண்ணணும், இதையெல்லாம் நீ செயலில் கொண்டு வரணும். அப்போ என்ன ஆகும், உங்களுடைய மரியாதை உயரும், உங்கள் போட்ட திட்டங்கள் சக்ஸஸ் ஆகும், உங்களுக்குள்ளே இருக்கிற சூப்பர் டேலண்ட் வெளிப்படும், இந்த உலகத்தில் பிறந்ததுக்கான காரணம் ரீசன் தெரிய வரும், உங்கள் கான்ஃபிடென்ட் லெவலுக்கு சக்ஸஸ் கிடைக்கும், கோடி கோடியாக கட்டுக்கட்டாக பணம் கிடைக்கும். எஸ், அதான் கட்டுக்கட்டாக பணம் கிடைக்கும். இவ்வளவும் பண்ணணும். அதை விட்டுட்டு என் ஜாதகம் ஃபெயிலியரு, நான் என்ன பரிகாரம் பண்ணுறது, என் வாழ்க்கையெல்லாம் போச்சு, இது வேண்டவே வேண்டாம். ஒன்றே ஒன்று தெரிஞ்சுங்க, எந்த கடவுளும் நீ இதை பண்ணு, இதை குடு, நான் இதை தரேன்னு சொல்லவே இல்லை. கடவுளை கும்பிட்றது எதுக்கு தெரியுமா? மந்திரம் சொல்கிறது எதுக்கு தெரியுமா? நம்ம மந்திரங்களை முணுமுணுக்கிறதுனால கெட்ட எண்ணம் வராது. இந்த வாய் சும்மாவே இருக்காதுங்க, ஏதாவது பேசிக்கிட்டே இருக்க வைக்கும், உரண்டை இழுக்க வைக்கும், வம்பு விளக்க இருக்க வைக்கும். அப்போ ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லும்போது அந்த சிந்தனை அங்கே போயிடும். அதுக்கு தான் நான் சொன்னேன் முதல்ல புத்தர், அந்த மௌனம் அங்கே வந்துடும் மந்திரம் சொல்லும்போது. கோயிலுக்கு போகும்போது நம்ம குறைகளை கோயிலில் போய் கொட்டும் பொழுது அங்கே நிறைவே நடக்க ஆரம்பிக்குது. எவ்வளவு ரொம்ப தூரம் போனால் உங்கள் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போங்க, அது சிவன் கோயிலுக்கு போங்க. தனுசு ராசிக்காரவங்க சிவன் கோயிலுக்கு போங்க, பிள்ளையாரை போய் பாருங்க, சிவனை பாருங்க. காலார சிவனை கோயிலுக்கு போயிட்டு எதுவுமே வாங்கிட்டு போவேணாம், போயிட்டு சாமியை கும்பிடுங்க, எல்லாம் அவனுக்கு தெரியும். மனசார பேசிட்டு வாங்க. அவர் உங்களுக்கு பிரபஞ்ச வழியாக கிஃப்ட் கொடுப்பார்.
நீங்கள் திருச்செந்தூர் போகணும், எந்த கோயிலுக்கு போனாலும் வேண்டிக்கிங்க, நான் இந்த காரியம் நினைக்கிறேன், இது நடந்தால் உன் சன்னிதானத்துக்கு வரேன்னு வேண்டிக்கிங்க, கண்டிப்பாக நடத்தி கொடுப்பார் சுவாமி. அப்போ புறப்படுங்க. டூர் மாதிரி போயிட்டு வாங்க, அது தப்பு இல்லை. ஆனால் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இது நடக்கலைன்னு சொல்லக்கூடாது. அதுக்காக இந்த வார்த்தையை சொல்கிறேன். நேர்த்திக்கடன், ஜாதகத்தை மாத்துறதுக்கு முயற்சி பண்ணுவோம். ஜாதக நோட்டை இல்லை, ஜாதகத்தில் இருக்கிற பாவங்களை நம்ம குறைக்கணும்னா குலதெய்வத்தை முதல்ல சரணாகதி அடைவோம். குலதெய்வத்திட்ட வச்சு ஜாதகத்தை ரெனிவல் பண்ணுவோம். தனுசு ராசிக்கு நல்ல நேரம் ஆரம்பம், ராஜ வாழ்க்கை ஆரம்பம். நம்புங்க. இதுக்கு ஒன்றே ஒன்று தான், நான் யார், who I am அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, உங்களை பலப்படுத்த ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு புதிய வாழ்க்கை ஆரம்பம், புதிய பாதை ஆரம்பம். யார் எது சொன்னாலும் தெரிஞ்சுக்கிங்க. உங்கள் மனசில் ஒரே வார்த்தை, மீண்டும் ரமணா படத்தில் சொல்கிறேன், மன்னிப்புங்கிற வார்த்தை எனக்கு பிடிக்காதுன்னு புரட்சி கலைஞர் சொல்லுவார் இல்லை, அதே மாதிரி தான் நான் யாருன்னு தெரிஞ்சிக்கிற வரைக்கும் என் வாழ்க்கையில் நான் ஜெயிக்கிறத பற்றி யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். பண்ணுங்க. யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஜெயிக்க ஆரம்பிச்சிடுவீங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. தனுசு ராசிக்காரர்களே, போட்டிகளும் பொறாமைகளும் உள்ள உலகம். இந்த உலகத்தில் நாம் ஜெயிக்கணும்னா பல பேருடைய வாய் கதவுகளை மூடணும். அதுக்கு நம்ம செயலால் தான் மூட முடியும். நம்ம ஜாதகம் உண்மையிலே நல்ல ஜாதகம்தான். ஜாதகத்தை குறையாக வச்சுட்டு நம்ம வாழ்க்கையில் ஒரு மனக்குறையை ஏற்படுத்திக்காதீங்க. இன்னிலேருந்து தெரிஞ்சுங்க, படைச்ச கடவுள் உங்களுக்கு எல்லா பக்குவத்தையும் கொடுத்துருக்காரு. உங்களுக்கான நேரத்தை இப்போ காட்டுறாரு. இதுதான் இதுக்கான நேரம், பயன்படுங்க, எடுத்து வாங்க, நல்லா இருங்க, நல்லதே நடக்கும்.